T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
இப்போது வைஷ்ணவி சண்முகநாதன் உங்களிடம் அண்ணா சொல்லியிருந்தார், ஒரு யூகே லோயராக உங்களிடம் அவர் ஒரு சட்டத்தரணியாக சொல்லியிருந்தார், நாங்கள் எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஒரு சட்டத்தரணியுடைய பதிவாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? எப்படி சட்டத்தரணிகள் இந்த அவையை ஒழுக்க முடியும்? எப்படி அங்க கிளினிக், லீகல் கிளினிக் அடிக்கடி பொஸ்கோ சொல்வார் ஒரு விடயம், அது என்ன, அதை எப்படி நீங்க செயற்படுத்த போறீங்க?
இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பான விடயத்திலே நான் இதை எப்படி கையாளலாம் என்ற தொடர்பாக நான் கூற விரும்புகிறேன். நாங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னால், இந்த இலங்கை தீவில் தமிழர்கள் ஒரு தேசிய இனம். ஆகையால் இந்த தமிழர்கள் தேசிய இனமாக வாழ்வதற்கு அவர்களுக்கு முற்று முழுதான ஒரு உரிமை இருக்கின்றது. எங்களுக்கு ஒரு சுய நிர்ணயம் இருக்கின்றது. நாங்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் ஒரு தேசிய இனத்திற்கு தான் அந்த நாட்டில ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அநீதி இழைக்கப்பட்ட விடயமானது உடனடியாக நடைபெற்ற ஒரு விடயம் அல்ல. இது ஒரு திட்டமிட்ட வகையில கட்டமைக்கப்பட்டு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியாகத்தான் காணப்படுகின்றது. இந்த அநீதி இழைக்கப்பட்டதற்கான ஒரு நீதியை நாங்கள் அந்த அநீதியை இழைத்தவர்களிடமே போய் கேட்பது என்பது ஒரு பொருத்தமற்ற விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், குற்றம் புரிந்தவர்களே எங்களுக்கு அந்த நீதியை தருவார்கள் என்று சொன்னால் அவர்கள் அங்கு பல விடயங்களில் விலக்களிக்கப்படும், அதாவது இம்யூனிட்டி என்று சொல்லி நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்லப்படுகின்ற விடயமாக அங்கு அது ஒரு விலக்களிக்கப்படுகின்ற முறையாக காணப்படுகிறது. ஆகையால் இந்த சுதி தேசிய இனமாக இருக்கின்ற தமிழர்கள் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த பட்டயங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கன்வென்ஷன்கள், அதனுடைய அந்த சர்வதேச சட்டங்கள் அல்லது மனிதாபிமான சட்டங்கள் அனைத்தினாலும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தேசிய இனம். அவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தேசிய இனத்திற்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதிக்கான அந்த நீதிக்கான பொறிமுறையை சர்வதேச சமூகத்திடம் மட்டும் கேட்பது மட்டும்தான் எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு முகாந்திரம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதை தவிர்ந்த வேறு எந்த விதமான உள்ளக அல்லது கலப்பு பொறிமுறைகளுக்கும் ஈழத்தமிழர்கள் ஆகிய நாங்கள் எந்த காலத்திலும் நாங்கள் அந்த ஒரு விசாரணைகளுக்கு நாங்கள் உடன்படக்கூடாது என்பதுதான் ஒரு சட்டத்தரணியாக, அதை தாண்டி ஒரு ஈழத்தமிழராக என்னுடைய கருத்து இருக்கின்றது. இதை நாங்கள் எவ்வாறு கையாளலாம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இந்த நான் ஏற்கனவே சொன்ன சொன்னது போல் இந்த கட்டமைக்கப்பட்டு திட்டமிடப்பட்ட இந்த விடயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளிலிருந்து குறிப்பாக கூறுவார்கள் கல்லோயா படுகொலைகளிலிருந்து இது உருவாக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அதாவது இன அழிப்பு என்ற விடயம் அல்லது ஒரு மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் அல்லது போர்க்குற்றங்கள் என்பது எல்லாவற்றையும் கன்வென்ஷன் ஆஃப் ஜெனோசைடில் சரியாக கூறப்பட்டிருக்கின்றது. இதை ஈழத்தமிழர்கள் நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். போர்க்குற்றங்கள் என்றால் என்ன, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்றால் என்ன, இனவழிப்பு என்றால் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நாங்கள் இனவழிப்பு என்பதை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இனவழிப்பு என்பதை நாங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டியது, அதாவது பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் என்று சொல்லப்படுகின்றது. ஒரு ஒரு உயர் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் என்று சொல்லப்படும். எனக்கு அதற்குரிய தமிழ் சொற்கள் உடனடியாக வருவதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கின்றது. அங்கு என்ன சொல்லப்படுகின்றது என்று சொன்னால் அதற்கான அந்த இன்டென்ஷன் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அந்த இன்டென்ஷன் எப்படி இருக்கின்றது என்று சொன்னால் ஒருவருடைய மொழியை நாங்கள் இல்லாமல் செய்வது, ஒருவருடைய கலாச்சாரத்தை நாங்கள் இல்லாமல் செய்வது, அவருடைய பண்பாட்டினை நாங்கள் இல்லாமல் செய்வது, அந்த இனத்தினுடைய உயிர்களை கொள்வது என்பதெல்லாமே ஒரு இனவழிப்பாகத்தான் கொள்ளப்படுகிறது. அப்ப அந்த இனவழிப்பினை நாங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு சாட்சியங்கள் தேவை. அந்த சாட்சியங்களை நாங்கள் சரியான முறையில் பாதுகாக்கப்பட வேண்டும். சாட்சியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு சாட்சியங்களை பெற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் இந்த சர்வதேசத்தில் இருக்கின்ற அந்த சட்டங்கள், சர்வதேசத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த கன்வென்ஷனுக்கு கீழாக நாங்கள் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும் அல்லது அதற்கான அந்த நீதி பொறிமுறையை நாங்கள் ஆரம்பிக்க முடியும். எங்களுடைய இலங்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இங்கு நாங்கள் ஐசிசி பற்றி கதைச்சு கொண்டு வருவோம், ஐசிஜே பற்றி கதைச்சு கொண்டு வருவோம், ட்ரைபூனல்ஸ் பற்றி கதைச்சு கொண்டு வருவோம், அல்லது ஃபேக்ட் ஃபைண்டிங்ஸ் மெக்கானிசம் அல்லது ட்ரூத் ஃபைண்டிங் மெக்கானிசம் என்று சொல்லி நாங்கள் பல்வேறுபட்ட நாடுகளில் சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் இங்கு எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு எது பொது பொருத்தமானதாக இருக்கும், இது பொருத்தமானதாக இருக்கும் என்று சொல்லி ஈழத்தமிழர்களிடையே ஒரு சந்தேகங்கள் இருக்கும் அல்லது இதை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வது தொடர்பான பல ஐயப்பாடுகள் காணப்படுகிறது. இதை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக எங்களுக்கு இடம்பெற்றது இதுதான் என்பது தொடர்பாக நாங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஒரே குரல் எழுப்ப வேண்டியதாக இருக்கின்றது. ஒருவர் போர்க்குற்றம் என்று சொல்வது, இன்னொருவர் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றம் என்பது, இன்னொருவர் இன அழிப்பு என்று சொல்வது. அப்போ ஒட்டுமொத்தமாகவே நாங்கள் ஒரு தேசிய இனம் எங்களுக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு ஒரு இனவழிப்பு நடைபெற்றிருக்கிறது என்ற அந்த பிளாட்ஃபார்மில் நாங்கள் ஒற்றுமையாக நிற்க நின்று கொண்டு அதற்கான சாட்சியங்களை நாங்கள் சேகரிப்பது எங்களுக்கு இருக்கிற முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. அந்த சாட்சியங்களை நாங்கள் சேகரித்துக் கொண்டு இரண்டு விதமான முறையில் இந்த பொறுப்பு குரலை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். ஒன்று தனிநபர் பொறுப்பு குரல், இன்னொன்று ஸ்டேட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் எவ்வாறு பொறுப்பு குரலுக்கு உள்ளாக்குவது என்பது. இதுதான் இந்த ஐசிசி மற்றும் ஐசிஜே தொடர்பான கட்டமைப்புகள். அப்ப இந்த ஐசிசி மற்றும் ஐசிஜே தொடர்பான கட்டமைப்புகளுக்கு நாங்கள் செல்வதற்கு எங்களுக்கான பாதை, பணி, கடமை மிக தொலைவில் காணப்படுகிறது. அதுதான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயமாக. இன்றும் இந்த மனித உரிமை ஆணைக்குழுவில் நான் வந்து என்னுடைய இந்த கருத்துக்களை தெரிவிப்பதற்கு பிறகு நிலத்தில் இருக்கின்றவர்கள் இதனால் ஏதாவது பயன் ஏற்படுமா அல்லது ஏதாவது நடைபெறுமா, பதினாறு வருடங்களாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, நீங்கள் இந்த முறை போயிருக்கின்றீர்கள், இதனால் ஏதாவது எங்களுக்கு பிரயோசனம் கிடைக்குமா என்ற தொடர்பான பல விடயங்களை என்னுடன் வினாவி இருந்தார்கள். இதற்கு நான் கூறுகின்ற மீண்டும் மீண்டும் நான் கூறுகின்ற ஒரு விடயம், எங்களுக்கான பாதைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பாதைகளை சரியான முறையில் ஒவ்வொரு ஈழத்தமிழர்களும் பயன்படுத்திக் கொள்கின்ற பட்சத்தில் நாங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவில் எங்களுக்கு என்ன பொறிமுறையை பயன்படுத்த வேண்டுமோ அந்த பொறிமுறையை பயன்படுத்த வேண்டும். அதற்கு அடுத்ததாக நாங்கள் சாட்சியங்களை சரியான முறையில் பெற்று அதற்கு அடுத்த பொறிமுறைக்கு நாங்கள் செல்ல வேண்டியதாக இருக்க வேண்டும். இதன் பின்னர் நாங்கள் எவ்வாறு இந்த குற்றவியல் தீர்ப்பாயத்துக்கு செல்வது, அதற்கு பிறகு எவ்வாறு சர்வதேச நீதிமன்றத்துக்கு செல்வது தொடர்பான அனைத்து பொறிமுறைகளையும் ஒவ்வொரு ஈழத்தமிழர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். மீண்டும் நான் இந்த விடத்தில் கூற வருகின்றால், தற்பொழுது ஏற்பட்டிருக்கிற ஒரு முறையானது அனைத்து ஈழத்தமிழர்களும் ஒன்றாக தங்களுடைய குரலை ஒருமித்து எழுப்புகிறார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஆகையால் இனி வருகின்ற இந்த சர்வதேச சட்டங்களை நாங்கள் பயன்படுத்துகின்றது ஈழத்தமிழர்கள் எந்த ஒரு விடயத்துக்கும் எடுபடாமல், அதாவது புவிசார் அரசியலில் நாங்கள் சிக்கப்பட்டிருக்கின்றோம் என்றுதான் நாங்கள் வெளிப்படையாக கூற வேண்டும். ஆகையால் அந்த புவிசார் அரசியலில் நாங்கள் சிக்கப்பட்டு இருப்பதனால் பல்வேறுபட்ட செல்வாக்குகள் எங்களுக்கு மேல் பிரயோகிக்கப்படுகின்றது. அந்த செல்வாக்குகளை நாங்கள் எவ்வாறு புத்தி சாதுரியமாகவும் சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்தி கொண்டு ஈழத்தமிழர்கள் எங்களுக்கு இடம்பெற்றது இனவழிப்பு தான் என்ற ஒரு பாதையை நின்று அதற்கான சாட்சியங்களை சரியான முறையில் சேகரித்து இனி வருகின்ற காலத்தில் எந்த ஒரு வல்லாதிக்க சக்திக்கோ அல்லது எந்த ஒரு புறச்சக்திகளுக்கோ நாங்கள் விலை போகாமல் எடுபடாமல் எங்களுக்கானது எது நீதி என்பதை ஒற்றுமையாக, லிங்கஜோதி ஐயா கூட கூறியிருந்தார், எங்களுடைய டெஸ்டினேஷன் சரியானதாக இருக்கும், டெஸ்டினேஷன் ஒன்றானதாக இருக்கும். அந்த இலக்கில் நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் இன்றோ அல்லது நாளையோ அல்லது என்றோ எங்களுக்கான அந்த தேசிய இனத்திற்கான செல்ஃப் டிட்டர்மினேஷன், அந்த இறமை எங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் நான் இந்த சர்வதேச பொறிமுறை சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக நிச்சயமாக நிலத்தில் இருப்பவர்களுக்கு அது தொடர்பான ஒரு சிறிய விழிப்புணர்வாவது கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு இந்த ஜெனீவா பயணத்துக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு அனுபவமாக இருக்கின்றது. நான் கூட இவ்வளவு காலமும் சட்டத்தரணியாக இருந்து கொண்டு கூட நான் தவறு விட்டிருக்கிறேன் என்றால் இந்த இடத்துல நான் என்னுடைய இனத்திடம் நான் மன்னிப்பு கேட்கின்றேன் என்று சொன்னால், இந்த சர்வதேச விசாரணை என்ற பொறிமுறை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் வருகின்ற பொழுது என்னுடைய இனத்திற்கு நான் அது தொடர்பாக எதையும் நான் கூறவில்லை. அதாவது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்றால் என்ன, ஐசிசி என்றால் என்ன, ஐசிஜி என்றால் என்ன, ட்ரைபுனல் என்றால் என்ன, எங்களுக்கு எது பொருத்தமானதாக இருக்கும், கன்வென்ஷன் ஆஃப் ஜெனோசைடை நாங்கள் எப்படி பாவிக்க வேண்டும் என்று தொடர்பாக எந்தவித ஒரு விடயத்தையும் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்ததுக்காக என்னுடைய இடத்தில் நான் தற்பொழுது மன்னிப்பு கேட்டுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த ஜெனீவாவுக்கு தற்பொழுது வந்திருக்கின்றது என்னுடைய ஒரு ஆர்வமாக இருக்கும். தொடர்ச்சியாக என்னுடையது மட்டுமில்லை, என்னை போன்ற பல ஆளுமை மிக்க இளைஞர்கள், யுவதிகள் அனைவருடைய குரலும் எங்கு எங்களது குரல்களை நாங்கள் உயர்த்த முடியுமோ அது வரைக்கும் எங்களுடைய குரல்களை நாங்கள் உயர்த்திக் கொள்ள வேண்டும். தீர்வு என்பது எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கின்றது அல்லது அது எங்கு கிடைப்பதாகவும் இருந்துட்டு போகட்டும். ஆனால் எங்களுடைய முயற்சி என்பது எங்களுக்கும் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கும் ஒரு அடையாளமாக இருக்கும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி வைஷ்ணவி, மிக ஆணித்தரமாக உங்களுடைய அந்த கருத்துக்களை பதிவு செய்தது. இனப்படுகொலை என்பது வல்லுநர்கள் சொல்வார்கள் எட்டு கட்டமாக அல்லது பத்து கட்டமாக கூட அது நடந்து கொண்டிருக்கின்றது. சிமில்டேனியஸ் நடக்கும் அல்லது phase by phase, phase after phase நடக்கும். அதாவது இனத்தை அடையாளம் காணுவது, அவர்களை அழிப்பது, பிசிக்கலாக அவர்கள் இல்லாமல் பண்ணுவது, அந்த ஸ்ட்ரக்சரல் ஜெனசைட், கட்டமைப்பு சார் இனப்படுகொலை என்று சொல்வார்கள்.
Structural
அதிலே வந்து நாங்கள் இப்போது எந்த நிலையிலே இருக்கிறோம் தெரியல எங்களுக்கு. ஆனால் எல்லாமே ஒரே டைம்ல நடக்கிற மாதிரி தான் எங்களுக்கும் இருக்கிறது.
Yeah, we are at the final stage.
முக்கியமாக அது அடுத்த கட்டம் என்னென்று சொன்னால் நடந்த இனப்படுகொலை மூடி மறைப்பது. இப்ப அதுதான் வலுவா நடந்து கொண்டிருக்குது.
Mm.
இந்த விடயம் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல, ஐம்பதுக்குள்ள கூட இல்ல, ராவணன் காலத்துல இருந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. பத்து தலை கொண்ட ராவணனை பத்து தலை கொண்ட அரக்கனாக மாற்றி மாற்றிய விடத்திலிருந்து ஆரம்பித்த அந்த இனப்படுகொலை படுகொலைக்குள் சிக்கப்பட்டுக் கொண்டு தான் நாங்கள் நிற்கின்றோம். முதலாவது நாங்கள் நேற்று அதை பற்றி பேசியிருந்தோம். ஜெனோசைடு என்றாலே, ஜெனோஸ் என்றால் ஒரு பீப்புள், சைடு என்றால் கொலை, ஒரு பீப்புளை கொலை பண்ணுவது. ஆனால் இந்த அவைக்குள் நாங்கள் ஒரு பீப்புளாக, ஒரு ஜெனோஸாக நாங்கள் அடையாளம் காணப்படுகின்றோமா என்று பார்க்கும் பொழுது இல்லை, நாங்கள் தமிழர்களாக இங்கு அடையாளப்படுத்தப்படவில்லை என்பதை ஒரு ஆணித்தரமாக உண்மை, அப்பட்டமான உண்மையாக இருக்கின்றது. இதைத்தான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கின்றோம். எங்களை முதல் தமிழர்களாக நீங்கள் அடையாளப்படுத்துங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இது ஒரு வலுவான விடயம். இந்த இந்த இடத்துல நீங்க சொன்ன மிக அவ்வளவு விடயங்களையும் நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையாகவே உங்களை போன்ற, அதாவது எங்களை நாங்கள் உணர்ந்தால்தான் என்ன தவறுகள் நாங்கள் விடுகின்றோம் என்று நாங்கள் உணர்ந்தால்தான் அடுத்த கட்டம் நகர முடியும். உண்மையாகவே அது ஒரு ஒரு welcome பண்ண வேண்டிய ஒரு விடயமா இருக்குது.
நான் அதை ஏன் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், சர்வதேச விசாரணை சர்வதேச விசாரணை ஏன் நடக்கவில்லை என்பது தொடர்பாக புலத்தில் இருப்ப நிலத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு மிகவும் ஐயப்பாடு இருக்கின்றது.
Mm.
அது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் வந்து கதைத்துட்டு போனால் சர்வதேச விசாரணை முடிந்து விட்டது அல்லது சர்வதேச விசாரணை நடைபெற்று விட்டது, ஐக்கிய நாடுகள் சபை எங்களுக்கு தீர்வை ஏன் பெறவில்லை என்பது தொடர்பாக எங்களுடைய மக்களுக்கு ஐயப்பாடு இருக்கின்றது. ஆனால் அதை எவ்வாறு நாங்கள் கையாளுவது, அந்த பொறிமுறை என்ன என்பது தொடர்பாக உண்மையாகவே எல்லாருக்கும் அது தொடர்பான ஒரு தெளிவு இருக்கப்பட மாட்டது. ஆனால் இந்த துறையில் இருந்த நாங்கள் அது தொடர்பான ஒரு வெளிப்படைத்தன்மையாக போய் மக்களுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை என்பதால் தான் அவ்வாறான ஒரு சந்தேகம் அல்லது ஐயப்பாடு, இன்னொருவர் மீது குற்றம் சாட்டுகின்ற தன்மைகள் இருக்கின்றது என்பதை எனக்கு இந்த சபைக்கு வந்ததன் பின்புதான் எங்களுக்கு எவ்வளவு கடமை இருக்கின்றது, எவ்வளவு பொறுப்பு இருக்கின்றது, என்னுடைய இனத்திற்கான ஒரு கடமை இருக்கின்றது என்பதை நான் புரிந்து கொண்டதால் தான் நான் அவ்வாறு அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
ஆமா.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.